வணக்கம். Angalamman Jothida Nilayam. நம்மளுடைய சேனலில் பிருகு நந்தி நாடி சம்மந்தப்பட்ட பதிவுகள் தொடர்ந்து போட்டுட்டு வரோம். இன்றைக்கு நம்ம சென்ற பதிவோட தொடர்ச்சி, அதாவது பிருகு நந்தி நாடியினுடைய அடிப்படை விதிகள் தான் பார்க்க போகிறோம். இதில் ஒரு காரக கிரகத்திற்கு ரெண்டு பன்னெண்டில் உள்ள கிரகங்கள் வந்து அந்த காரக கிரகத்தினுடைய செயல்களை செயல்களை பாதிக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதாவது பன்னெண்டில் உள்ள கிரகம் பகை கிரகமாகவும் இரண்டில் உள்ள கிரகம் நட்பு கிரகமாகவும் இருந்தால், அதாவது காரக கிரகத்திற்கு பன்னெண்டில் உள்ள கிரகம் பகை கிரகமாகவும் ரெண்டில் இருக்கக்கூடிய கிரகம் நட்பு கிரகமாக இருந்தால் அந்த காரக கிரகத்திற்கு நன்மை கிடைக்கும். அது போல் இல்லாமல் ரெண்டுலேயும் பன்னெண்டுலேயும் ரெண்டு பக்கமும் பகை கிரகங்கள் இருந்தால் அந்த ரெண்டு கிரகங்களும் அந்த காரக கிரகத்திற்கு எந்த நற்பலன்களையும் கொடுக்காது, அதற்கு பாதகமான பலன் பலன்கள் தான் கிடைக்கும். இந்த பன்னெண்டில் உள்ள கிரகம் வந்து அந்த காரக கிரகத்தோட பின்புலத்தை காட்டும். அதே போல் காரக கிரகத்திற்கு நேர் எதிர் திசையில் உள்ளக்கூடிய கிரகங்களும் பாதிப்பையும் அதனுடைய தாக்கத்தையும் கொடுக்கும். இப்போது அந்த காரக கிரகத்திற்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து அந்த காரக கிரகத்திற்கு பகை கிரகமாகவும் இருந்து அது வக்ரமும் அடைந்திருந்தால் அது பாதகமான பலன்களை மட்டும்தான் தரும். அதே போல் எந்த ஒரு கிரகமும் அதோட ஜனன காலத்தில் நிற்கக்கூடிய பாகை கலை அப் அந்த இதுக்கு வந்து மற்ற கிரகங்கள் தொட்டு நகரும்போது, கோச்சார கிரகங்கள் தொட்டு நகரும்போது பாதகமான பலன்களையும், நட்பு கிரகங்கள்னால் நல்ல பலன்களையும், பகை கிரகங்கள்னால் பாதகமான பலன்களையும் தான் தரும். இப்போ ஒரு காரக கிரகம் உச்சம் பெற்றிருந்தாலே நம்ம என்ன சொல்லுவோம், கிரகம் உச்சமாயிருக்கு நல்லது செய்யும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அப்படி நம்ம எடுக்கக்கூடாது. அந்த காரக உச்சம் பெற்ற காரக கிரகத்திற்கு ஏழில் ரெண்டு பன்னெண்டில் அஞ்சில் என்ன கிரகம் இருக்குன்னு பார்க்கணும். அப்படி அங்கே கிரகங்களே இருந்தது இல்லாமல் இருந்தால் அந்த உச்சம் பெற்ற கிரகத்தினால முழுமையான பலன்களை கொடுக்க முடியாது, நற்பலன்களை கொடுக்க முடியாது. ஒருவேளை அங்கே கிரகங்கள் இருந்து ஏழில் ரெண்டு பன்னெண்டில் அஞ்சில் கிரகங்கள் இருந்து அந்த கிரகங்கள் வந்து உச்சம் பெற்ற கிரகத்திற்கு நட்பு கிரகங்களாக இருந்தால் மட்டும்தான் அந்த காரக கிரகத்திற்கு நற்பலன்கள் கிடைக்கும். ஒருவேளை பகை கிரகங்களாக இருந்ததுன்னா அந்த உச்சம் பெற்ற கிரகம் தன்னுடைய உச்ச பலத்தை இழந்துடும், பாதகமான பலன்கள் தான் கிடைக்கும். அந்த உச்சம் பெற்ற கிரகத்திற்கு நட்பு கிரகம் பகை கிரகம் ரெண்டும் கலந்து அந்த ஏழு ரெண்டு பன்னெண்டில் ஐந்தில் இருந்ததுன்னா அந்த கிரகங்களுக்கு வந்து கலவையான பலன்கள் தான் கிடைக்கும். முழுமையான நற்பலன்களும் கிடைக்காது, முழுமையான பாதகமான பலன்களும் கிடைக்காது. அதே போல் தான் நீசம் பெற்ற கிரகத்திற்கும் இதே மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் பிருகு நந்தி நாடி புத்தகங்கள் கிடைக்கிது, ஆன்லைன் வகுப்பும் நடக்குது. தேவைப்படுறவங்க இங்கே எண்ணில் கொடுக்கப்பட்ட எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.